ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 277. ஓம் கோமளாங்காய நமக. மிருதுவான உடலை பெற்றவருக்கு நமஸ்காரம். பாபா மிக்க வலிமை படைத்தவர். செடிகளை நடுவது, குடங்களில் நீர் கொண்டு வந்து பாய்ச்சுவது, கை இயந்திரத்தில் கோதுமையை போட்டு மாவாக அரைப்பது போன்ற பல கடினமான வேலைகளை செய்து வந்தார். இளம் வயதில் மல்யுத்தத்திலும் சிறந்தவர் என கூறப்படுகிறது. அப்படி இருந்தும் அவர் மிகவும் மிருதுவாக தம் உடலை வைத்திருக்க முடிந்தது. அது அவர் கடைபிடித்து வந்த ஆகார நியமத்தாலும் அதை காட்டிலும் அவருடைய யோக சக்தியாலும் கூட இருக்கலாம். மிருதுவான சரீரத்துடன் தோன்றினால்தான் ஜனங்கள் தம்மை தயக்கமின்றி அணுக ஏதுவாக இருக்கும் என்ற நோக்கத்தாலும் இருக்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.